ஆ
கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றேன். அம்மா பாத்துக்க, ரெண்டு நாள் ஆகு வர்றக்கு. உன் பாட்டுல நீ சௌகரியமா இந்த பொம்மையில வச்சு விளையாட்டு இருந்துடாத, சரியா? பாத்துக்க, சின்ன புள்ள விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
ம்
சரி.
ஆ, நான் வர்றக்குள்ள அம்மாவை பாத்துக்க, பத்திரமா எல்லாம் வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி
ம்
ஓ, கல்யாணத்துக்கு போறீங்களா?
விளக்கி கழுவி. ஆ ஆமாங்க, பாத்துங்க.
ஆ
கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்க போறா.
சரி.
கொஞ்சம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி கொஞ்சம் நீட்டா வச்சிருந்தா அம்மாவை கொஞ்சம் பார்த்து குளிப்பாட்டிட்டு பத்திரமா பாத்துக்க, சரியா?
ஆ பார்த்துக்குறேன்.
கல்யாணத்துக்கு போறீங்க.
ஆ ஆமா.
ம்.
ஊர்ல ஆயிரம் கல்யாணம் ஆகுது, இந்த குமரிக்கு ஒரு கல்யாணம்.
என்னது
ஆ
ஆ ஒண்ணுமில்ல,
என்னமோ மொன மொனன்னு கேட்டுச்சே.
போ
ஒண்ணும் சொல்லல.
போயிட்டு வர சொல்லி சொல்றீங்களா? சரி பார்த்துக்குறேன் போங்க.
சரி
ஆ
ஆத்தா பாத்துக்கணுமா?
போயிட்டு வரேன். ஆமா
ஆ இல்லை, நானும் போயிட்டு வரேன், எனக்கு நேராச்சு, போயிட்டு வர்றேன்.
அக்கா நீங்க இருக்கிறீங்களா? இருங்க. கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா.
நம்ம
அதுதான்.
பாருங்க, செல்லெல்லாம் காட்டிட்டு நல்லா தான் பாத்துப்பேன்.
சரி, நல்லா பாத்துக்க, போயிட்டு வர்றேன்.
சரி,
பத்திரமா இருங்கம்மா, போயிட்டு வர்றேன், சரிங்களா? சரி பாத்துங்க.
குழந்த மாதிரி குழந்த மாதிரி
வேண்டாம், அவங்க வயசானவங்களை தான் நல்லா கவனிச்சுக்கணும். நல்லா நேரத்துக்கு சாப்பாடு கொடு, நல்லா பாத்துக்க, சரியா? எங்க அம்மாவை
உங்க அம்மா தான் சொன்னேன்.
அதுதான் பாத்துக்க.
சரி ஓகே. குளிச்சாச்சுல? குளிக்க ஊத்தியாச்சு. நாளைக்கு ஒரு தடவை குளிச்சுக்கலாமா? வச்சுக்கோங்க. இந்தாங்க குளிங்க போங்க. நீங்க காலை கீழே போட்டுக்கோங்க, நான் போறேன். ம் வாசமா வச்சுக்க சொன்னாங்க. இவங்கள தூக்குனா வலிக்குதுங்கிறாங்க. நம்ம வந்து பத்திய பத்த வச்சுக்க வேண்டியதுதான். வச்சு வாசமா வச்சு விட்டுற வேண்டியதுதான். எப்போ வருவாங்களோ வரட்டும். அஞ்சு மணிக்கு நம்ம குளிக்க ஊத்திட்டோம். இனி என்ன வேலை இருக்கு? ஒன்றும் கிடையாது. பத்த வச்சு வாசமா வச்சுக்கணும். சூப்பர் வாசம் அடிக்கும். வரும்போதே நம்மளை பாராட்டுவாங்க. எங்க வைக்கலாம்? இங்க வைக்கலாம், கல்லு மேல வைக்கலாம். ம் துணி இனி எரிஞ்சு போகுமா? அதெல்லாம் பாத்துக்கலாம். அதுக்குள்ள வந்துடலாம். விளையாட போயிட்டு அதுக்குள்ள வந்துருவோம். ஆ சரி, பாத்து பாத்து. இங்க பாருங்க, நடக்கனா கம்பு குச்சி ஊனிக்கங்க. சரி ஓகே.
என்ன பண்ணுவாளோ தெரியலையே. என்ன குச்சி எல்லாம் வச்சிருக்குது, இப்படி குளிக்க வச்சாலா என்னன்னு தெரியலையே. இது என்னது பத்தி கொண்டு வந்து இப்படி பத்த வச்சுட்டு இருக்கிறா? எங்க இது ட்ரெஸ் இந்த டேபிள் எல்லாம் கொண்டு போய் பத்திரக்கா?
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மாறுலையும் தோளுலையும் நான் உறங்க யானை கட்டி காட்டுலையும் மேட்டுலையும்.
என்ன சாப்பிட்டீங்களாம்மா? எங்க போனாலும் ஆளையே காணுமே. வரட்டு அவளை வச்சுக்க, ஆளை காணோம். வரட்டு அவளை வச்சுக்க, போய் வச்சுக்கிறேன். எங்க போனாலும் ஆளை காணுமே. வரட்டு அவளை.
சீக்கிரம், எங்க அம்மா வேற வந்துருவாங்க. சீக்கிரம் போடு போடுங்க.
சரி போடு போடு. சரி இரு, எங்க
அங்க இருந்து நேரம் போடுங்க. அப்படி போடுங்கக்கா, விளையாடுற கோடு
சின்னதா போடுவோம். அப்படி
இப்படி போடுங்க, பெருசா போடுங்க. இங்க வாங்க, கரெக்டா போடுங்க. இதுக்குதான் மாரியம்மாளை கூப்பிடணுங்கிறது.
இரு இரு, போடல.
மாரியம்மா கரெக்டா விளையாடு.
சங்கீதா இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
தப்பா விளையாடுங்க இன்னைக்கு. ஆ போடுங்க. எத்தனை கட்டம்? நாலு கட்டமா?
நாலு.
நாலு போதுமா?
ஆ நாலு போடு.
எங்க அம்மா வேற வந்துச்சுன்னு
ஏ உங்க அம்மா வந்தா விளக்குமா தடிதான்.
அதெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
எனக்கு
ஆ
ஐயா, நம்ம மண்ணு வீர விளைஞ்ச மண் ஐயா, வீர விளைஞ்ச மண்ணு.
பாட்டி வேற பாட்டு சொல்லிட்டு போச்சு உங்க அம்மா.
மறுபடியும் போய் சொல்லாத. மண்ணுல நெல்லு விளையும், புல்லு விளையும், கொள்ளு விளையும், கோதுமை விளையும், வெங்காயம் விளையும், வெள்ளை பூண்டு விளையும். வீரம் எப்படா விளையும்? வீரம்ங்கிறது மனசுல விளையிறது.
ம் இது
ம் இன்னொன்னு.
ம், அப்புறம் இது பழக்கட்டா.
இரு எடுத்துட்டு வரேன்.
இப்படி இப்படி ஒண்ணு போடணும்ல.
ஆ ஆமா, கல்லு
இது போடணுமா?
வக்கீல் சார், ஆண்டவனுடைய கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ ஒரு இது போடு.
ஆ
அந்த கோர்ட்ல இந்த அண்ணாமலை ஜெயிப்பா.
அத
ஜானகிக்கா, மாரியம்மாளுக்கு போன் பண்ணீங்களா?
நிச்சயமா
மாரியம்மா வர்றேன்.
இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல சத்தியம்.
நான் ஃபர்ஸ்ட் நான் தான் ஃபர்ஸ்ட்.
போடு.
சொல்லுங்க.
என்னது செல்லு மேட்சுக்கு வரலையா? அப்ப யாரு கீப்பிங் பண்றது?
ஐயோ, அவுட் அவுட்டே அவுட்டே.
அவுட்டு
நீங்க நீங்க
நான் நடு வச்சுட்டு இங்க அல்லாடிங்கிற ஆளு கிடைக்காம உன் பாட்டுன்னு கிரிக்கெட் விளையாட்டு கிளம்பிட்டியா? அங்க சித்தி பெருமாள் அண்டை வெட்டிக்கிறாங்க. ஆம்பளை ஆள் நடுவுக்கு ரெண்டு ஆள் பத்தல.
ஆம்பளை எங்கடா போட்டாங்க?
எல்லாரும் ஏறி அழுக்கி விட்டாங்க. இப்ப நான் யாரை வச்சு நாத்து நடுறேன்?
டேய் டேய் டேய், தேர்ட் லீக்குடா, முக்கியமான மேட்ச்டா, நான் போய் ஆகணும்டா. வந்து நான் அண்ணன் வெட்டிடுறேன்டா.
ஐ அவுட் எத்தி ஒண்ணுங்க.
ப்ளீஸ்டா.
அவுட் ஆயிட்டீங்க, அவுட் ஆயிட்டீங்க. வாங்க வாங்க, நான் தான் நான் தான்
ஏய் இவ்வளோ
நான் தான் நான் தான் நான் தான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்ன?
ம் பாப்பா
இவன் எப்படா கீழே விழுவான்னு தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறான்.
இப்படி வந்து வந்துக்கணும்.
நடக்காது,
அப்பதான் அவுட் இல்ல, இல்லைன்னா அவுட்டே. இப்ப எங்க அம்மா
ஐயோ என்ன?
உங்க அம்மா வந்துருச்சு.
என்ன வேலை வேலை செய்யணும்னா அந்த அம்மாவை தன்னை போல விட்டு போட்டு இப்படி வந்து ப- இது விளையாண்டு இருக்கிறிய. அறிவு இல்லையா உனக்கு? அறிவு எட்டவன கொஞ்சமா அறிவு இருக்கா? அறிவு இல்லையா?
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன்.
போறேன்ப்பா.
அவங்கள எதுக்கு திட்டுறீங்க? அவங்க என் ஃப்ரெண்டு.
எங்க கொஞ்சம் கூட
அவங்க என் ஃப்ரெண்ட்.
சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
எதுக்கு திட்டுறீங்க?
உன்னைத்தான் திட்டினேன், அவங்கள ஒண்ணு திட்டல, உன்னை.
ஐயோ, உங்க அம்மா பேசுது, நான் வீட்டுக்கு போறேன். போ ராஜி, நான் போயிட்டு வரேன்.
ஓடிடுங்க ஓடிடுங்க. நான் வரேன் நான் வரேன். நீங்க ஏன் பிடிக்கிறீங்க? வரேன், நான் வருவேன்.
நட முதல்ல. என்ன வேலை கிடக்குது விட்டு போட்டு காட்டுக்குள்ள வந்து விளையாண்டு இருக்கிற நீ.
ஒரு ஆட்டம் ஆடிட்டு வரேன். ஒரு வ-
நீ நட முதல்ல. நட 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 முதல்ல.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி.
இருங்க, சொல்லிட்டு வரேன்.
டேய், உன்ன தான்டா கேக்குறேன். டேய், உன்ன தான்டா, உன்ன தான்டா, டேய்.
போங்க, நான் வரேன்.
அப்புறம் வந்து ஆடுறீங்க.
கண்ணை சிமிட்டுல
அப்புறமா வருவோம். சரி, போட்டு போங்க.
என்ன முறைக்கிற?
முனியம்மா மாரியம்மா எல்லாரும் கூட்டிட்டு வந்து வைங்க.
கூட்டிட்டு வரேன்.
பத்திரமா வைங்க.
சின்னத்துக்கு பிறந்திட்ட.